ஸ்ரீ குருப்யோ நம. நமஸ்காரம். ஸ்ரீ செல்வ விநாயகர் ஸ்ரீ கல்யாணராமர் ஆலயம் பட்டாபிராம் பிடிஎம்எஸ் பகுதியில ரொம்ப அற்புதமா அமைஞ்சிருக்கு. அதுல சொர்ண ஆகர்ஷ்ண பைரவரோட சன்னிதானம் பிரதி மாதம் தேய்பிற அஷ்டமியில நம் ஆலயத்துல ரொம்ப விசேஷமா பைரவருக்கு யாகம் நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு பைரவருக்கு உண்டான யாகம். அதுல இந்த வாட்டி கபால பைரவர் யாகம். அவரோட ஆராதனையில என்ன விசேஷம் அப்படின்னா, தலைவிதியை மாற்றக்கூடியவர். நமக்கு ஒரு வேலை கிடைக்கணும், இல்ல வெளிநாட்டு போகணும், திருமண தடை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மாறணும், சுபமா மாறணும்னு இருக்கிற பக்தர்கள் இந்த கபால பைரவருடைய யாகத்துல கலந்துக்கோங்க. இந்த வாட்டி ரொம்ப விசேஷமா நடைபெற உள்ளது. மாலை நேரத்துல சரியா நாலு முப்பது மணி அளவுல கபால பைரவரோட பூஜை நடைபெற உள்ளது. பக்தர்கள் முதல் நூறு நபர்களுக்கு நவரத்ன கல், நம்ம அந்த பூமி பூஜை எல்லாம் வைப்போம் பார்த்தீங்களா, அந்த நவரத்ன கல் பிரசாதமா தரோம், இலவசமா தரோம், எந்த கட்டணம் இல்லாம வர முதல் நூறு நபர்களுக்கு. மேற்படி இந்த பூஜையில சங்கல்பத்துல கலந்துக்கிற பக்தர்கள் சங்கு, மகாலட்சுமியோட சங்கு, அந்த சங்குனாலே கால பைரவருக்கு அபிஷேகம் பண்ணி அந்த சங்க அவ ஆத்து கொண்டு போகலாம். அதனால விருப்பம் உள்ளவர்கள் இந்த சங்கல்பத்துல கலந்துக்கோங்க. மேலும் தகவல் ஏதாவது நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே நம்பர் தெரியும், அந்த நம்பரை நீங்க தொடர்பு கொள்ளலாம். அவசியம் இந்த பூஜையில கலந்துக்கோங்க. நிச்சயம் நம்மளோட தலையெழுத்து தலை விதிகள் எல்லாமே மாறும், நல்லது நடக்கும், நன்னா இருப்போம். கோவிலுக்கு வாங்க. நமஸ்காரம்.
भैरवस्वामिने नमः। वरादक्षमावणार्थं सर्वमङ्गलप्राप्त्यर्थम् आनन्दकोलाहल कर्पूरणीराजन।
பல ஆன்மீக தகவல்களுக்கு சின்முத்ரா அறக்கட்டளையை தொடர்ந்து பாருங்கள். நன்றி.
தனம் தரும் வைரவன் தளிரடி பணிந்திடின் தளர்வுகள் தீர்ந்துவிடும். மனம் திறந்தவன் பதம் மலரிட்டு வாழ்த்திடின் மகிழ்.